எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்குமே இந்த வீடியோவில் வந்துட்டு நான் தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரோ எடுக்கிறேன். ஏன்னா மணி இப்போ வந்து 7 ஆயிடுச்சு. 7 மணி ஆனாலும் வெளியே வெயில் நல்லா சுல்லுன்னு அடிக்குது. இன்றைக்கி எந்திரிக்கவும் லேட் ஆயிடுச்சு. பெட்லலாம் போட்டது அப்படியே இருக்குது, அதெல்லாம் மடித்து வைக்கணும். இன்றைக்கி என்னென்னா நானும் வேலைக்கு கிளம்புறேன், அவரும் வேலைக்கு கிளம்புறாங்க. எல்லாருமே வந்துட்டு தீப்னேஷ் வந்து வேலைக்கு போங்க, யூடியூபே நம்பி இருக்காதீங்க, சைடில் ஒரு வேலைக்கு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவருமே வந்துட்டு ஒரு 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 4 மணி நேரம் 3 மணி நேரம் ஒர்க் மாதிரி டெய்லி போயிட்டுருக்காங்க. இப்போ அவருக்கும் சமைக்கணும், எனக்கும் சமைக்கணும், ரெண்டு பேருமே வேலைக்கு கிளம்புறோம். இப்போ வந்து அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னு பார்த்துட்டு வந்துடலாம். அப்புறம் இந்த கண்ணில் நேற்று வந்துட்டு கண்டிப்பாக இது கமெண்ட் பண்ணுவீங்க, அதனால் இப்போவே சொல்லிடுறேன். நேற்று வண்டியில் போகும்போது கண்ணில் பூச்சி விழுந்துருச்சு, அதனால் அந்த கண்ணு ரெட்டாக இருக்குது. என்ன பண்ணணும்னு தெரியல. கண்ணுக்கு ஏதோ ஆபத்தாயிருமோன்னு பயமாகவும் இருக்குது. அதே மாதிரி எந்திரிச்ச உடனே பேசுறதுனால இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி சளி பிடிச்ச மாதிரியே இருக்குது, தொண்டை அப்படி இருக்குது. அதனால தான் உங்கள் வாய்ஸும் ஒரு மாதிரி கேட்கும். சரி, ஃபஸ்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி வந்து வேலண்டைன்ஸ் டே, February 14. இங்கே என்னோடய வேலண்டைனை காணோம்.
ஹலோ, உள்ள இருக்கேன்.
உள்ளே இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க?
நீயும் துணி துவைக்கிறேன் துவைக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இருக்க. ஆனா இந்த ரெண்டு பக்கெட் துணி குறையவே மாட்டேங்குது.
எங்கே காலையில் 7:50க்கு 8 மணிக்கு பஸ் ஏறுனா சாயந்தரம் வந்து டைமே கிடைக்கல.
நீ வந்து நீ என்ன தப்பு பண்றேன்னா, மிஷின் கெட்டு போயிரும் கெட்டு போயிரும்னு நாலு துணி போட்டு போட்டு துவைச்சிட்டு இருக்க.
இல்லையே, 3 கயிறு வர தான் துணி போடுறேன், ஆனாலும் கம்மியாகவே மாட்டேங்குது.
நான் போடுறேன், நான் போடுறேன் பாரு எவ்வளவு துணி போடணும்னு நான்
ரொம்ப மிஷின் போட்டு மிஷின் ஏதோ ஆயிரப்போகுது. ஏற்கனவே ஒரு மாதிரி.
ஜி ஜி இங்க பாரு, மிஷினுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு, 7.5 கிலோன்னு.
ஓகே
அது மேக்ஸிமம் கிலோவை நம்ம ட்ரை பண்ணி பார்த்துடணும். சரியா? நீ சின்ன சின்னதா போட்டு போட்டு நீ அப்படியே மேம்போக்காவே வச்சிருந்தீங்கன்னா வச்சுக்கோவேன், அப்புறம் நீ இயர் ரெண்டுல கரெக்டாக வாரண்டி முடியும் போது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. டக்கு டக்குன்னு போடணும்.
சரி, இப்போ வந்து 2 நாளாக வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு?
நல்லா ஜாலியா இருக்கு. எல்லாமே வந்துட்டு எப்படி சொல்றது, எல்லாம் வயசானவங்க, பாட்டிங்க, ஆன்ட்டிங்க, அந்த மாதிரி தான் எல்லாம் வராங்க.
ம் ஓகே, வெளியே போயிடலாமா?
எல்லாமே ஒரு நல்ல ம்.
சொல்லுங்கள், என்ன மாதிரி வேலைக்கு போகிற எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்குது?
ஆக்சுவலாக வந்து நான் வந்து அந்த வீவருக்கு வந்துட்டு ட்ரைனிங் கொடுக்குற இதாக இப்போ ட்ரைனிங் நெசவாளர், கைத்தறி நெசவாளர்களுக்கு வந்துட்டு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக நான் போயிட்டுருக்கேன்.
வீவர்னா அது நெசவாளருக்கு. ம்
இப்போ இன்னைக்கு போனால் மூணாவது நாள் செம்ம ஜாலியாக இருக்கு.
என்ன ஸ்கில்லு சொல்லிக் கொடுப்பீங்க?
அவங்க வந்து நார்மல் வீவர்ஸுக்கு வந்துட்டு ஓட்ட மட்டும் தானே தெரியும். எப்படி டிசைனை வந்து அதிகப்படுத்தலாம், எப்படி சேல்ஸ் அதிகப்படுத்தலாம், அந்த மாதிரியான விஷயத்த சொல்லித்தரதான் நான் போயிட்டுருக்கேன்.
ம்
எல்லாரும் வந்தவங்க எல்லாம் ஹவுஸ் ஒய்ஃபு, அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப் மீன்ஸ் வீட்லேயே தறி வச்சு ஓட்டுறவங்க, அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்திருக்காங்க.
ம்
செம்ம ஜாலியாக இருக்கு.
ஓகே.
சார் சாப்பிட்டீங்களா சார், என்னையே கலாய்க்கிறாங்க எல்லாருமே.
ஆ
இப்போதான் சார் உங்களை பற்றி பேசிட்டு இருந்தேன், 100 ஆயுசு நேற்று போனோன்னே ஒரு பாட்டி சொல்லுது.
ம் அப்போ போயிட்டு டெய்லியும் போயிட்டு ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் வந்துட்டு.
ம். நம்ம 1 மணி நேரம் மேக்ஸிமம் 1 ஹவர் ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து அந்த டிராயிங் ஸ்கில்ஸு, டிசைன் ஸ்கில்ஸு அந்த மாதிரி தான் வந்து ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
ம் டிசைன் போடுறது,
அதனால் வந்து அவங்களும் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. எனக்கும் நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக போகுது.
ம் ஓகே.
ஸோ இன்னைக்கு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு, சாப்பிட்டு கிளம்பலாம். இன்னைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் எடுத்து நான் இதில் இந்த வீடியோலேயே அட்டாச் பண்ணுறேன்.
ஆமாம்,
மேடம், இன்னைக்கு என்ன சமைக்க போகிறீங்க மேடம்?
டைம் ஆயிடுச்சு.
அதுக்கு
லெமன் ரைஸ் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் ஒரு பக்கம் வச்சிட்டோம்னா ரெடி ஆயிரும்.
ம்
காலையில் மட்டும் சாப்பிட்டு கிளம்பிக்கலாம். நான் அங்கே ஏதாவது கேன்டீனில் சாப்பிட்டுக்கலாம். நான் மதியானமே லெமன் ரைஸை கொண்டு போயிடுறேன்.
நல்ல ஐடியா. எனக்கு லெமன் ரைஸ் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு லெமன் ரைஸ் பிடிக்காது, வெண்டைக்காய் குழம்பு பிடிக்காது.
உனக்கு என்ன சத்தான பொருள் எதுவுமே பிடிக்காதுன்னு சொல்லிடு.
லெமனில் என்ன சத்து இருக்கு?
லெமன்ல விட்டமின் சி இருக்கு.
விட்டமின் சி ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம், நல்லா இருக்கும். ரைஸ் தான் எனக்கு பிடிக்காது.
சரி சரி, சமைக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுவோம்.
ஒரு ஃபேஸ் வாஷை பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக போய் சமைக்கலாம். நான் ஹிமாலயிலேருந்து இந்த பியூரிஃபையிங் நீம் ஃபேஸ் வாஷ் இருக்குல்ல, இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நார்மலாக நம்ம ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா ஹிமாலயோட பியூரிஃபைங் நீம் ஃபேஸ் வாஷ் எடுத்து ஸ்கின்ல நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா அகைன் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிடணும். பார்த்தீங்கன்னா 100% நேச்சுரலாக நீம்லேருந்து டெரைவ் பண்ணியிருக்காங்க. அதனால 99.9% ஆஃப் பிம்பிள் காசிங் பாக்டீரியாவை கில் பண்ணும். முக்கியமாக இதில் ஸ்கின் ஃப்ரெண்ட்லி பிஹெச் இருக்குது. இது soap free and paraben free. So all type of ஸ்கின்க்கு use பண்ணிக்கலாம். கூடவே இது ரொம்ப ஜென்டலாகவும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது பிம்பிள்ஸ்லாம் ரெடியூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு கிளினிக்கெல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் அமேசான், ஃப்ளிப்கார்ட், நைக்கா அண்ட் ஹிமாலயோட வெப்சைட்லையுமே அவைலபிளாக இருக்குது. கூடவே லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மினிமம் 30% வரைக்கும் ஆஃபர் இருக்குது.
புதுசாக ஒரு டியூப் வாங்கிட்டா போதும். மேடம் வந்து ஹலோ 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 ஹலோ, என்னங்க பண்றீங்க?
இதை இதுக்குள்ளே சொல்லுறேன்.
அதை கழட்ட முடியாது ஜிவி, அதை கழட்டக்கூடாது ஜிவி. இதை வந்து இன்னும் ரெண்டுல சொருவு. மேடம், டீச்சர் மேடம், அது சுட தண்ணியில கொஞ்சம் இது பண்ணு.
ஏற்கனவே இருந்துச்சுல இது, அது எங்கே போச்சு?
இந்த மாதிரி பைப்பெல்லாம் வந்து நம்ம இது பண்றதுக்கு முன்னாடி நல்லா கொதிக்கிற தண்ணியில வச்சோம்னா அது கொஞ்சம் இதாகும், இலகுவாகும்.
இலகுவாயிரும்.
அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ சுட சுட குளிக்கணுமா?
நான் வெது வெதுப்பு பண்ணிக்கிறேன்.
ஏய், இலகுவாயிருச்சு. சூப்பர்.
போயிடுச்சா? ஏய் பரவாயில்ல ஜிவி. இந்த டியூப் லூஸாக இருக்கு ஜிவி, நான் அதனால தான் அப்படியே விட்டுட்டேன். இவ்வளோ கஷ்டப்பட்டது தண்ணி லீக் ஆகுது பாருங்க.
ஆகல ஆகல, அப்படியே கொஞ்சம் மேனேஜ் பண்ணி வாசலுக்கு வரும்ல.
வரும் வரும். ஷார்ட்கட்டா ஜிவி?
ஆமாம், போய் கேட்டு சாவி எடுத்துட்டு வந்து கேட்டு திறக்கணும். அதுக்கு முன்னாடி தண்ணி தெளிச்சு விட்டுட்டு போனோம்னா எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் உறிஞ்சிருக்கும். அதை வச்சு நம்ம போடணும்.
பாருங்க, ஒரு செம்பருத்தி செடி வச்சோம். ஆனால் வச்ச போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே தான் இருக்குது. ஒரு முன்னேற்றமும் இல்லை. டெய்லி 2 டைம் தண்ணி ஊற்றுறோம். இந்த செம்பருத்தி செடியை காப்பாற்றுறதுக்கு ஏதாச்சும் ட்ரிக் இருந்ததுன்னா சொல்லுங்க.
செம்பருத்தி செடியில் அது செம்பருத்தி தண்டு.
அது செம்பருத்தி தண்டு இல்லை, செம்பருத்தி குச்சி. பென்சில் சைஸ் வச்சாலே நல்லா வளரும். ஆனால் இங்கே பாருங்க, எத்தா பெரிய குச்சி வச்சிருக்கோம், அதான் வளர மாட்டேங்குது.
நானும் தொடர்ந்து ஒரு வாரம் தண்ணி ஊற்றிட்டே இருந்தேன். ஆனால் ஒரு முன்னேற்றமும் தெரியல. அதனால
அது வெயில் இந்த 1 வீக்காக வந்து சரியான வெயில். இந்த மாதிரி நம்ம ஜென்ரலாக ஒரு குச்சி நடுறோம்னா அது வந்து நிழல்ல இருந்தால் தான் ஓரளவுக்கு நல்லா வளரும். இது ஓவர் வெயிலாக இருக்கிறதுனால வளர முடியல. அதனால சீதாவோடைய நல்ல எண்ணத்தை பார்த்தீங்களா? எத்த வீட்டுக்கும் சேர்த்து தண்ணி தெளிச்சு விட்றா.
எத்த வீட்டில் வந்து ஊருக்கு போயிருக்காங்க, அதனால தண்ணி தெளிச்சு விட்டு.
உங்ககிட்ட சொல்லியிருந்தாங்களா தண்ணி தெளிச்சு விட்ருக்கேன்னு அப்படின்னு?
சொல்லலப்பா, உதவியெல்லாம் சொல்லாமல் செய்யணும்.
அப்படின்னா நீங்க என்ன தெரியுமா பண்ற, அந்த எண்டுல இருந்து இந்த எண்டு வரைக்கும் அப்படியே தெளிச்சு விட்டே போயிரு.
எனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சுப்பா. உருளைக்கிழங்கும் லெமன் ரைஸ் செய்கிறதுனால கொஞ்சம் கேஷுவலாக நின்றுட்டுருக்கேன். சரி செடிக்கு தண்ணி விடுப்பா, நான் கோலம் போட்டு வந்துட்டு போய் சமைக்கலாம்.
ஹலோ, ஒரு ஒரு ட்ரைனிங் ஆஃபீஸரை பார்த்து தண்ணி அடிக்க சொல்றியா?
ஐஏஎஸ்ஸாகவே இருந்தாலும் வீட்டில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாதான் ஒய்ஃபுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆட்டோ எங்க அப்பா பாருங்க, ஃபுல்லாக வந்துட்டு களைச்செடியாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சனி ஞாயிறு தான் வந்து இதெல்லாம் கிளியர் பண்ணும். போய் வேலண்டைன்ஸ் டேக்கு விஷ் பண்ணுவோம். இல்லை ஜிவி, ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.
என்னது வேலண்டைன்ஸ் டேக்கு காளானா கொடுப்பாங்க? காளான் வேஸ்ட்டு சாப்பிட்டு தான் வளருது.
ஹலோ, காளான் வந்து எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு இது தெரியுமா? ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே சொல்லியிருக்கல, அதுக்கு ஏதாச்சும் சொல்லு.
Thank you, happy Valentine's day. நான் ஒன்று கொடுக்குறேன்.
கொடுக்குற அங்கிருந்து என்ன எடுத்துட்டு வர?
காளானை விட இதுதான் வசதி, இதுதான் சத்து அதிகமாக இருக்குது, ரெட் கலரில் இருக்குது. Happy Valentine's day.
Madam, professor madam,
சொல்லுங்க.
இப்படி கூட்டிட்டு இருக்கே, உன்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா என்ன டீச்சர் இப்படி கூட்டிட்டு இருக்கீங்கன்னு கேட்க மாட்டாங்களா?
நினைக்க மாட்டாங்களே, பரவாயில்ல பாரு, டீச்சர் வந்துட்டு வீட்டு வேலையும் செஞ்சுட்டு அவங்க காலேஜ் வந்து சொல்லித் தராங்கன்னு தான் நினைப்பாங்க.
அடே எங்க அப்பா, எவ்வளோ ஒரு பெருந்தன்மையான டீச்சரா இருக்க. சரி, பக்கத்து வீட்டையும் கூட்டி விட்டு வந்துரு.
எனக்கு டைம் ஆச்சு.
ஏன் நீ தான் உதவினா கேட்காமலே செய்வேன்னு சொன்னில. நீங்க செடிக்கு இது வளர்த்துறீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த வெயில் காலத்துக்கு வந்து தண்ணி நம்ம எவ்வளோதான் ஊற்றினாலும் அது காஞ்சி காஞ்சி போயிடும் மண்ணுன்னு. அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி மூடாக்கு போடணும். இந்த இலத்தலை அதெல்லாம் வச்சு நம்ம மூடாக்கு போட்டோம்னா அந்த ஈரப்பதம் வந்து எப்பயுமே தண்ணி வந்து மண்ணில் எப்பயுமே இருக்கும்.
ஆமாம், நான் குவார்டர்ஸில் இருக்கும்போது எங்களுக்கு தெரியல, பக்கத்து வீட்டில் வந்துட்டு இலையெல்லாம் கூட்டி வேர் மேலே தள்ளி தள்ளி வச்சிருவாங்க.
ஓகேவா? ம்
என்னடா இப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தா அப்புறமா தான் அது உரமாக மாறும் அப்படின்னாங்க.
உரமாகவும் மாறும், சன்லைட்டு டைரெக்டாக போயிட்டு அந்த மண்ணை இது பண்ணாது, காயாக்காது.
ம்
நான் எங்கள் வீட்டில் வந்து மாடி தோட்டம் போட போகிறேனே.
மாடி தோட்டமா? ஓ, அந்த வீட்டுக்கு போயிட்டீங்களா? Okay okay.
ஆமா, நாங்க அந்த வீட்டில் வந்து அப்படியே பாகிஸ்தானுக்குலாம் நான் 2020 வந்து பாகிஸ்தானுக்குலாம் தக்காளி லோடு லோடாக இறக்கணும், சீனாவுக்கு வந்து காலிஃப்ளவர் இறக்கணும், முட்டைக்கோசு, இந்த மாதிரி எல்லாத்தையும் அப்படி லோடு லோடாக இறக்கிட்டு இருந்தேன். அந்த ஒரு சின்ன வீட்டில் இருந்து இப்போ இது பண்ணி இப்போ மறுபடியும் வந்து விவசாயத்தை ஆரம்பிக்க போகிறேன். இனிமேல் என் பேருக்கு பின்னாடி தீபனேஸ்வரன் விவசாயின்னு ஆட் பண்ணலான்னு இருக்கேன் ஜிவி. அதை பற்றி நீ என்ன நினைக்கிற?
நான் ஒன்றும் நினைக்கல, பார்க்குறவங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதோ இந்த இடத்துல வந்துட்டு எப்பவுமே இப்படி ஒரு ப்ளஸ் போடுவேன், ஏன்னு தெரியல. எங்கள் அம்மா அதை போடுவாங்களா, அதை பார்த்து எனக்கு போடுற பழக்கம் வந்துருச்சு. இதுக்குன்னு கோலம் போட சொன்னாங்கன்னா எனக்கு இந்த கோலத்தை தவிர வேறு எந்த கோலமும் வராது.
போதும் ஜிவி, கோலங்கிறது எதுக்கு போடுறாங்கன்னு சொல்ல பார்க்கலாம்.
எதுக்கு
யாருக்குமே தெரியாது, அது தேவையில்லாத ஒரு வேலை தான். கிளம்பு.
நேற்று வச்ச சாப்பாடு எருமேறிச்சு, தண்ணி ஊற்றி வைக்கவும் மறந்துட்டேன்.
அதை கழுவி ஊற்றிட்டே இல்லை எறும்ப. என்ன ஜிவி எறும்போட இது குடிக்கணும்னு ஆசையா உனக்கு?
பாத்திரம் நிறையா இருக்குது, பாத்திரம் கழுவணும்.
எறும்பு தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு. இதுக்கு ஏதாச்சும் ஏன்?
இன்னைக்கு நான் வந்து சாரி கட்டிட்டு போக போகிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அது இல்லாமல் ரொம்ப நாளாக ஒரு சாரி நான் பார்த்துட்டே இருந்தேன் கட்டணும்னு.
ம்
சரி இந்த வெள்ளிக்கிழமை நாள் கட்டிட்டு போயிடலாம், கேட்டால் மங்களகரமான நாள்னு சொல்லிடலாம். எல்லாரும் கேட்பாங்க இத்தனை நாள் சுடிதார் போட்டு இன்னைக்கு எதுக்கு சாரின்னு கேட்பாங்க. அதுக்கு ஒரு பதில் வேணும்ல.
சரி டக்குன்னு குளிச்சா டைம் ஆச்சு. சாரி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உனக்கு எந்த சாரியா இருந்தாலும் நல்லா இருக்கும். கையில ரெண்டு பேருமே வந்துட்டு செடிக்கு தண்ணி ஊத்துறது, கோலம் போடுறதுலயே டைம் எக்கச்சக்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ செம்ம லேட் ஆயிடுச்சு. எனக்கும் சரி ஜீவிதாவுக்கும் சரி பயங்கர லேட் ஆயிடுச்சு. இப்போ அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு அவசர அவசரமா இதாயிட்டு இருக்கு.
முதல்ல உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சிடலாம். ஏன்னா இது ஒரு அடுப்பில் வெந்துட்டுருக்கும், இன்னொரு அடுப்பில் நம்ம லெமன் ரைஸும் செஞ்சிடலாம். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றிக்கிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கணும். எனக்கு டைம் ஆயிடுச்சு, கருவேப்பிலை பொரிச்சிட்டு வரல, அதனால் டேரெக்டாக அடுத்து நான் உருளைக்கிழங்கே சேர்த்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா, உப்பு, மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவும் நம்ம சேர்த்துக்கணும். ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறமா நம்ம ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக வச்சிடலாம். அவ்வளோதான், இந்த ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அடுப்பில் உருளைக்கிழங்கு வந்துட்டு இருக்கு. சைடில் நம்ம லெமன் ரைஸ் செஞ்சிடலான்னு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடலப்பருப்பு நிறைய போட்டோம்னா சூப்பராக இருக்கும். என்னோட ஹஸ்பண்ட் கருவேப்பிலை இதுக்கு பொரிச்சிட்டு வந்துட்டாங்க. அதனால் கருவேப்பிலை சேர்த்து சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வரமிளகாவும் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வணங்கணும்னு கொஞ்சம் டைம் விட்டாச்சு.
சாப்பாடு வச்சுட்டு ஜீவிதா குளிக்க போயிட்டா நான் அங்கே தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
லைட்டாக தீஞ்சிருச்சு.
சாப்பாடு அடி பிடிச்சிருச்சு. கடவுளே கடவுளே.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு இந்த லெமன் ஜூஸ் இதில் ஊற்றிடலாம்.
உப்பு போட்டியா?
உப்பு வந்து வெங்காயம் வணங்கிறதுக்காக கொஞ்சம் போட்டேன். இப்போ நம்ம வந்து சாப்பாடு போட்டுட்டு உப்பு போட்டுக்கணும்.
ம்.
லைட்டாக அடுப்பு பற்ற வச்சு சன்னமாக வச்சுக்கலாம். நான் பற்ற வைக்க மாட்டேன், ஆனால் பற்ற வைக்க சொல்லி கேட்குறாங்க.
அப்போதான் அந்த ஒரு ஹீட்டில் வந்து நல்லா இது இருக்கும், ஃப்ரைடு ரைஸ் மாதிரி இருக்கும்.
எங்கள் அம்மா லெமன் ஊற்றினோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும்னு தான் சொல்லியிருக்காங்க.
லெமன் ஊற்றி ஒரு 10 செகண்டாச்சும் இருக்கணும்.
ஆமாம், ஊற்றி உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க.
எலுமிச்சை பழ சாப்பாடு கலரை பார்த்தாலே நான் போகிறது. எனக்கு பிரியாணி ஒரு பிளேட்டில், எலுமிச்சை பழ சாதம் ஒரு பிளேட்டில் வச்சா
அப்படின்னு கூட தான் பிரியாணி தான் எடுப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும்.
நான் பிரியாணி தான் எடுப்பேன். ஆனாலும் என்னோட ஃபேவரட் எதுன்னு கேட்டால் லெமன் ரைஸ் தான்ப்பா சொல்லுவேன். டிஃபன் பாக்ஸுக்கெலாம் வந்துட்டு லெமன் ரைஸ் அப்படி இருக்கும். எனக்கு பேச பேசவே நான் கூறுது.
எனக்கு லெமன் ரைஸு.
வீடியோ பார்க்குறேன், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு லெமன் ரைஸ் பிடிக்குமா பிடிக்காதா? லெமன் ரைஸ் ப்ளஸ் அந்த பொட்டேட்டோ பொரியல் வேற லெவலில் இருக்கும். எங்கள் அம்மா வந்து நல்லா சின்ன வெங்காயம் நிறையா அரிஞ்சு போட்டு அந்த அது என்ன பருப்பு ஜிவி? கடலப்பருப்பா? கடலப்பருப்பு, வெந்தயம், சாரி கடலப்பருப்பு, உளுந்தம் பருப்புலாம் நிறையா போட்டு செய்யும் போது அப்படியே அப்படியே நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும், வேற லெவலில் இருக்கும்.
லெமன் ரைஸும் இந்த லெமன் ரைஸ் செய்கிறதுக்குள்ளார சைடில் உருளைக்கிழங்கு பொரியலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்கு உருளைக்கிழங்கு பொரியல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து வேலண்டைன்ஸ் டேவாக இருந்தாலுமே எனக்கு வந்து பணி தான் முக்கியம், கடமை தான் முக்கியம்னு வேலைக்கு கிளம்பியாச்சு.
ம்.
இதுதான் வந்து என் கூட வேலை செய்கிற கோ ஒர்க்கர்.
ஓகே.
பேர் என்ன தம்பி?
Sendraya Perumal.
Sendraya Perumal, Salem.
Okay okay ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி கிளம்புறோம், டைம் ஆச்சு. எங்களுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நானும் கிளம்பணும்.
சரி ஓகே பாய்.
கிளம்பலான்னு பார்த்தா எனக்கு முன்னாடி அவர் கிளம்பிட்டாரு. மணி இப்போ வந்து 8:30 ஆயிடுச்சு. 8:55க்குள்ளே வந்து நான் அங்கே போய் பயோமெட்ரிக்கில் அந்த பஞ்சிங்னு சொல்லுவாங்க, அதை வைக்கணும். அதை வச்சாதான் இன்றைக்கான சம்பளம் கிடைக்கும். லேட்டாக போயிட்டோம்னா இன்றைக்கி வந்துட்டு ஒரு பர்மிஷன்லையோ இல்லை ஆஃப் டேயோ அந்த மாதிரி போயிடும். அதனால் இப்போ நானுமே வந்து டக்குன்னு ஒரு பொட்டை வச்சுட்டு கிளிப்பை போட்டுட்டு தலை சீவிரமாக இல்லையோ அதுக்கெல்லாம் டைம் கிடையாது, பொட்டு குங்குமத்தை வச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். அப்படியே ஒரு பொட்டு குங்குமத்தை வச்சு கிளம்பலாங்கிறப்போ இந்த சாரீ வந்துட்டு எனக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லை. காலேஜில் அவ்வளோ படிக்கட்டு ஏறி இறங்கணும். அதனால் சிம்பிளாக ஒரு காட்டன் சாரீ இருந்துச்சு, அதை எடுத்து டக்குன்னு கட்டிட்டு நானும் காலேஜ் கிளம்பிட்டேன். இப்போ ரெண்டு பேருமே வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சாப்பிட்றோமோ அதே தான் லஞ்சுக்கும் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஸோ ஈஸியாக பண்ணக்கூடிய டிஷ்ஷஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்ன மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கும் என்ன சமைக்குன்னு தெரியாதவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.